உங்கள் லைஃப்பில் எப்போவாது சாமிக்கு பச்சை மிளகாய் வச்சு அர்ச்சனை செய்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ தான் பச்சை மிளகாய் அர்ச்சனை பற்றி நீங்கள் கேள்விப்படுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். பச்சை மிளகாய் அர்ச்சனை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோயிலோட வரலாறு என்னன்றதையும் பார்த்துட்டு வந்துடுவோம். வரலாறில் ஈரோட்டில் இருக்க இந்த கோயில் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு எப்படி வரணுன்றதையும் சொல்லிடுறேன். ஈரோட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து மணிக்கூண்டுக்கு டிக்கெட் எடுத்தீங்க அப்படின்னா மணிக்கூண்டு பஸ் ஸ்டாண்டில் ரைட் சைடில் இந்த கோயில் இருக்கும். இந்த பச்சை மிளகா அர்ச்சனைக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். இங்கே ஈரோட்டில் இருக்க மக்களுக்கு அவங்க தொழிலில் ஏற்படுற போட்டி பொறாமையும், கண் திருஷ்டி, ஏவல் இந்த மாதிரி பில்லி சூனியங்கள் வைக்கிறதுனாலேயோ வர தாக்கத்துலேருந்து தங்களை காத்துக்கிறதுக்காக எல்லா வாரமும் செவ்வாய்க்கிழமை காலை 7:30லேருந்து இரவு நடை சாத்துற வரைக்கும் இந்த பச்சை மிளகா அர்ச்சனை வந்து செய்வாங்க. ஸோ அதையே இந்த மக்களும் பின்பற்றி அவங்க இந்த மாதிரி கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம்லேருந்து தங்களை காத்துக்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களுக்கும் தொழிலில் போட்டி பொறாமை, கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பச்சை மிளகா அர்ச்சனை வந்து செஞ்சு அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அர்ச்சனைக்கு தேவையான எல்லா பொருளும் கோயிலை சுற்றியே கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. இதுதான் கொங்காலம்மன் கருவறை. நீங்கள் எப்போ வந்தாலும் காலையில் அர்லியாகவோ இல்லை சாயந்தரம் கொஞ்சம் லேட்டாகவோ வந்தீங்க அப்படின்னா பீஸ்ஃபுல்லாக உங்களால் வந்து அந்த தரிசனம் வந்து பண்ணிட்டு போக முடியும். ஒருவேளை நீங்கள் காலையில் கோயிலுக்கு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலையில் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் எல்லா நாளும் அன்னதானம் வந்து பக்கத்துலேயே போடுவாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி. ரெண்டாவது வழிபாடு வந்து நாள்பட்ட தடைகளை நீக்கும் வாராகி அம்மன் வழிபாடு. இந்த வழிபாட்டில் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ எவ்வளோ வயசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி விரலி மஞ்சள் எடுத்து மாலை கட்டிக்கணும். பிறகு ஒரு தேங்காய் எடுத்து உடைச்சிட்டு அதில் நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ ஊற்றி விளக்கு பொருத்தி சாமிக்கு வந்து நீங்கள் பற்ற வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் எப்போவும் வந்து வியாழக்கிழமையில் மதியானம் 12லேருந்து 12:30க்கு ஒரு அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அம்மனுக்கு வந்து 5 அபிஷேகம் பண்ணுவாங்க. பால், தயிர், வெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பன்னீர், இளநீர், சங்கபிஷேகம் இதெல்லாம் பண்ணுவாங்க. அது முடித்ததுக்கப்புறம் இங்கே யார் யாரெல்லாம் வந்து அவங்க தடைப்பட்ட திருமணத்துக்கு வந்திருக்காங்களோ அவங்க கட்டின மாலையெல்லாம் வாங்கி சாமிக்கு வந்து அணிவிச்சிட்டு சாமிக்கு அலங்காரம் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு சிறப்பு பிரார்த்தனை வந்து பண்ணுவாங்க. இந்த வராஹி அம்மன் கோயில் ஈரோட்டில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா இல்லை, எல்லா ஊர்லேயுமே இருக்கும். உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அமாவாசைக்கு அடுத்து வர பஞ்சமி திதியிலிருந்து இந்த பிரார்த்தனையை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த 5 வாரத்துக்குள்ளார எல்லாமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல வரன் கிடைக்குன்றது வந்து ஐதீகம். இதை நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வாராகி அம்மன் வழிபாட்டில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த வீடியோவை நாள்பட்ட திருமண தடை இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை ஃபேமிலிக்கிட்டேயோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த 2 வேறுபாடான வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சந்தேகங்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.